அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது சுயம்புலிங்க சுவாமி திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள உவரியில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் சுயம்புநாதர், தாயார் பிரம்மசக்தி, தலவிருட்சம் கடம்ப மரம், தீர்த்தம் தெப்பக்குளம். இந்த கோயிலோட புராண பெயர் வீரவளநாடு, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். வைகாசி விசாகம் 3 நாளும் மிகவும் விசேஷம் இந்த கோயிலில். மகர மீனுக்கு சுவாமி காட்சி தருதல் இங்கே பெரிய வைபவமாக நடக்கும். இந்த வைகாசி விசாகத்துக்கு லட்சோப லட்ச மக்கள் வந்து இங்கே கலந்துக்குவாங்க. ஒரு திருவிழா போல் காட்சியளிக்கும் இந்த இடம். அதே போல் ஒவ்வொரு தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கிழமையிலையும் இந்த கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கூட்டமாக கூடுவாங்க. இது தவிர தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஆடி அமாவாசை, தை அமாவாசை, ஒவ்வொரு அமாவாசை நாட்கள்லேயும் சிவராத்திரி, திருவாதிரை நாள், கார்த்திகை தீபம், பௌர்ணமி, விநாயகர் சதுர்த்தி, தமிழ் மாதம் பிறப்பு, தைப்பூசம், தீபாவளி, பொங்கல் எல்லா நாளுமே இந்த கோயில் விசேஷம் தாங்க. மார்கழி மாதம் முழுக்க 7 மணிக்கு சூரிய ஒளி சுவாமி மீது விழுகிறது. கடல் ஓரத்தில் 4 ஊற்றுகள் இருக்குது. இந்த 4 ஊற்றுமே நல்ல தண்ணீர். கடலுக்கு பக்கத்தில் 4 ஊற்றுமே நல்ல தண்ணி ஊற்றுகள். சுவாமியின் அபிஷேகத்திற்கு இந்த தண்ணி தான் எடுத்து பயன்படுத்துகிறாங்க. தென்னை மரம், பாக்கு மரம், வாழை மரம், பனை மரம் சூழ்ந்த ரொம்ப இயற்கை அழகு மிக்க இடத்துல கடற்கரை கிராமத்தில் இருக்கிற இந்த கோயில் ரொம்ப அழகான கோயில். நம்ம போய் சுயம்புலிங்க சுவாமியை பார்த்தோன்னா நம்ம மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும், மனசு அமைதி கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம போய் அவர்கிட்ட சொன்னோம்னா நிச்சயம் அந்த பிரச்சனை நமக்கு தீரும். எந்த நோயாக இருந்தாலும் 41 நாள் கடலில் நீராடி சுயம்புலிங்கநாதரை தொழுதால் அது நிச்சயம் நமக்கு தீர்ந்து போகுதுங்க. பில்லி சூனியம், ஏவல், பேய் பிசாசு, இந்த மாதிரிலாம் வந்து காற்று கருப்பு ஆண்டுனது, இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு ஏதாவது கோளாறு இருந்தால், இந்த மாதிரி நமக்கு மனசில் ஏதோ கண் திருஷ்டி பட்டா மாதிரி இருக்குது, நல்லா தான் போயிட்டுருக்கு, வியாபாரத்தில் திடீர் நஷ்டம், ஏன் இப்படி இருக்குது, நமக்கே ஒரு மாதிரி தெரியும், நார்மலாக இருக்கிறதுக்கும் அப்நார்மலாக இருக்கிறதுக்கும் ஏன் இந்த மாதிரி ஏதாவது திடீர்னு ஏதாவது தடங்கள் நடக்குது, இந்த மாதிரி எது இருந்தாலும் இங்கே வந்து சுயம்புலிங்க சுவாமியை நம்ம வேண்டிட்டு போனோம்னா அது நமக்கு நிச்சயம் அந்த குறை தீருதுங்க. அது மட்டும் இல்லை, கால் முடியாதவங்க, கண் தெரியாதவங்க, மனநோயாளிகள், எந்த ஒரு பிரச்சனை, இவங்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து சுயம்புநாதரை வழிபட்டால் நிச்சயம் அது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கிது. நமக்கு தீராத நோய்கள் இருந்தாலும் இங்கே வந்து சுவாமியை வழிபட்டு போனோம்னா அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிது. மனசுக்கு அமைதி இல்லை, மனசு அப்படியே ஒரு மாதிரி தவிக்குது, நமக்கு ஏன் மன நிம்மதியே இல்லை, எல்லாம் இருக்குது ஆனால் ஏதோ ஒரு கஷ்டம் நம்மளை போட்டு படுத்துதே, இந்த மாதிரி மன அமைதி இழந்தோர் இந்த தலம் வந்து சுவாமியை வழிபட்டாங்கன்னா நிச்சயம் அவங்க மனசுக்கு நிம்மதி கிடைக்கிது. தலை பெருமை சொல்கிறேன்.
இறைவனின் சிறப்புடைய 25 மூர்த்தங்களில் ஒன்று லிங்கோத்பவர். இங்கு இறைவன் சுயம்பு லிங்கோத்பவராக அருள்பாலிக்கின்றார். தல வரலாறு சொல்கிறேன். இங்கே அருகில் உள்ள கூட்டப்பனையிலிருந்து ஒருவர் பால் விற்க தினமும் உவரி வழியாக செல்லும் பொழுது இப்போ கோயில் இருக்கிற இடத்துக்கு வரும்பொழுது கால் இடறி விழுந்து கொண்டே இருந்தார். மொதல் வாட்டி வரும்போது தெரியாமல் இடறி விழுந்துட்டோம்னு நினச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் இங்கே வரும்போது கரெக்டாக அவர் தடுக்கி தடுக்கி கீழே விழுந்தார். அவர் கால் இடற காரணமாக இருந்த கடம்ப மரத்து வேரை வெட்டி வீழ்த்திய பொழுது ரத்தம் பீறிட்டது. இறைவனுக்கு அசரீரியாக தான் இந்த இடத்திற்கு குடிகொண்டிருப்பதாகவும் தனக்கு கோயில் கட்டி வழிபாடு நடத்தும்படி சொன்னார் இறைவன். அவர் சொன்னபடியே இங்கு பனை ஓலையில் கோயில் கட்டினாங்க. நாளடைவில் பெரிய அளவில் கோயில் கட்டப்பட்டது. சுவாமியை வழிபட்டால் குஷ்டம், கூன் ஆகிய நோய்கள் குணமாவதால் இத்தலம் மிகவும் பிரசித்தியானது. இங்கு இறைவன் சுயம்புலிங்கமாக அருள்பாலிப்பதனால் சுவாமிக்கு சுயம்புலிங்கநாதர் என்று பெயர் வந்தது. அம்பாள் பிரம்மசக்தி தாயார், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. இங்கே வந்து அம்மன் கிட்ட என்ன வேண்டிக்கிட்டு போகிறீங்களோ அது நிச்சயம் நடக்கும். நம்ம சுவாமி கிட்ட மன கஷ்டம், மனசுக்கு அமைதி இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனையை போட்டு மனசு வாட்டிக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து சுவாமிக்கிட்ட, இறைவன்கிட்டையும் இறைவிக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு போனோன்னா நிச்சயம் அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கிது. இங்கே பக்தர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட்ட கூட்டமாக கூடுறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த திருக்கோயில் இது. உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து சுவாமியை வழிபட்டுட்டு போங்க, அதுக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும். பக்தர்கள் வந்து சுவாமி கிட்ட வேண்டிட்டு போக போக தான் அவங்க பிரச்சனைகள் தீர்ந்து போக ஏராளமான பக்தர்கள் இங்கே வர ஆரம்பித்தாங்க. அவர்களது வேண்டுதல்களும் பலிக்க ஆரம்பிச்சது. இடையே அடுத்து தான் சின்ன கோயிலாக இருந்த கோயில் வந்து பெருசாக கட்டினாங்க. இந்த ஊர் விரைவலை நாடு என்று அழைப்பாங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நிச்சயம் நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகும். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேனேன்னு நினைங்க. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த திருக்கோயில் இது. இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயிலை சுற்றி இயற்கை எழில் கொஞ்சம். இந்த கோயில் ரொம்ப நல்ல கோயில், ரொம்ப அற்புதமான கோயில். இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நிச்சயம் கோபுர தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தரும். அதனால் இந்த கோயிலில் எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இந்த கோயிலில் மட்டும் இல்லை, எந்த கோயில் போனாலும் கோபுரத்தை கையெடுத்து கும்பிடுங்க. கோபுரத்தை கையெடுத்து கும்பிட்டாலே நமக்கு வந்து இறைவனை கும்பிட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. நமக்கு உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது, நோய்கள் சரியாகணும், ஏதாவது குறைகள் இருந்தாலே நம்ம வந்து லிங்கோத்பவரை தான் போய் வேண்டிப்போம். அப்போ தான் நமக்கு இருக்கிற நோய்கள் தீரும். இங்கே இறைவன் லிங்கோத்பவராகவே இருக்கிறாரு. அதனால தான் நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விரைவில் குணமாகுதுன்னு சொல்கிறேன். சூரியன் தன் பொற்கரங்களால் இறைவனை இத்தலத்தில் ஆராதிப்பதே தனி அழகு. மார்கழி மாதம் 30 நாளும் சுயம்புலிங்கத்தின் மேல் சூரிய ஒளிப்படும். மற்ற கோயிலில் கூட சுவாமி மேலே வந்து சூரிய ஒளி படும். ஆனால் குறிப்பிட்ட நாள் இல்லைன்னா குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் படும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் மார்கழி மாதம் 30 நாளும் முழுமையாக சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளிப்படுவது உலகத்திலேயே இந்த கோயிலில் மட்டும்தாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த அதிசயம் இது. இயற்கையே இறைவனுக்கு கவரி வீசுவது உவரியில் தான். அதனால் ரொம்ப அழகான கோயில். கடலோரத்தில் 4 ஊற்றுகள் இருக்குது. 4 ஊற்றுமே நல்ல தண்ணி. கடலுக்கு இருக்க ஊற்றுங்க 4மே நல்ல தண்ணினா பாருங்கள் எப்பேற்பட்ட அதிசயம். இந்த 4 ஊற்றுலேருந்து தான் சுவாமிக்கு அபிஷேக தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அது மற்றொரு அதிசயம். மனமுருகி வழிபட்டால் வயிற்று வலி மற்றும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களின் நோய்கள் குணமாகிறது. இந்த கடற்கரை கோயிலுக்கு ஒரு முறை சென்றவர்கள் மிகுந்த மன நிம்மதியோடு திரும்பி வருவார்கள். சுற்றுலா பயணிகள் வந்து போகும் அளவிற்கு சிறப்புடைய ரொம்ப அழகான திருக்கோயில் இது. பல பேர் அந்த கோயிலுக்கு போயிருப்பீங்க, பல பேர் போகாமையும் இருப்பீங்க. போகாதவங்க நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மேற்படிப்புக்கு, கல்யாண வரம், குழந்தை பாக்கியம், பில்லி சூனியம், பேய் பிசாசு பிடித்தவர்கள், இல்லை கண் திருஷ்டி உடையவர்கள், வியாபாரம் நல்லா வளர, தொழில் சிறக்க, உயர் பதவி அடைய நம்ம இந்த ஈசனை வழிபட்டால் அத்தனை வரங்களையும் நமக்கு அள்ளி தராரு. பக்தர்கள் காலங்காலமாக பார்த்து வர உண்மை அது. மன அமைதி இழந்தவங்க கூட இந்த கோயிலுக்கு வந்தால் நிச்சயம் அவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம எந்த அளவுக்கு நம்ம மனசை நிம்மதியாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நோய் இல்லைனாலே நமக்கு வந்து உடம்பு நல்ல உடம்பாக தான் இருக்கும். நமக்கு ஆயுசு நல்லா இருக்கும். நம்ம மனசு நிம்மதி இருந்தாலே நமக்கு வேறு எதுவுமே தேடாது. அதனால் நம்ம மனசை நிம்மதியாக வச்சுக்கணும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு கஷ்டம் எது இருந்தாலும் நீங்கள் இந்த சுவாமியை வந்து வழிபட்டு போங்க. நிச்சயம் அதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இது பக்தர்கள் காலங்காலமாக பார்த்துட்ருக்க உண்மை. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு கோயிலுக்கு போனோன்னா அந்த கோயிலோட தலை சிறப்பு, தலை வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்ம முழு பலனையும் அடைஞ்சிட்டு வருவோம். கடவுளை பார்க்கணுன்னாலே அந்த கடவுளோட அருள் இருந்தால் தான் நம்ம அந்த கோயிலுக்கே போக முடியும். ஏன்னா நம்ம இறைவனை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்க. நம்ம நினச்சாலாம் ஒரு கோயில் போயிட்டு வந்துட முடியாது. சுவாமி நினச்சா மட்டும்தான் நம்ம அவங்க கோயிலே கால் எடுத்து வைக்க முடியும். அதனால் நம்ம மனசார சுவாமியை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவர் நமக்கு அந்த கோயில் போகிறதுக்கான அருள் நமக்கு புரிவார். இப்போ உங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது, மனசு அமைதியாக இல்லை, இல்லை உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இது தேவை அப்படின்னா நீங்கள் இருந்த இடத்துல கூட நீங்கள் சுயம்புலிங்க சுவாமியை மனதார வேண்டிக்கங்க. நிச்சயம் அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு முடியும் போது நீங்கள் கோயிலை போய் சுவாமியை பார்த்துட்டு வழிபட்டுட்டு வாங்க.
கடவுளோட பரிபூர்ண அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். எல்லோருக்கும் மன அமைதி கிடைக்கட்டும். எல்லோருக்கும் நோய் நொடி இல்லாத சிறப்பான வாழ்க்கை அமையட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.